இந்த மாதிரி ஒரு கேன் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே இந்த கேன் மூடி இருக்கும். அதனால தான் இதை எடுத்திருக்கேன். இதோடைய மேல் பகுதியை மட்டும் நம்ம சின்னதாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இது இதை தேவையான அளவுக்கு ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ கட் பண்ணதை நம்ம ஒரு கத்தி மேலே வச்சு சூடு பண்ணலாம். இந்த கத்தி மேலே வச்சு இதை நெருப்பில் காமிச்சா அப்படியே உருகிடும். ரொம்ப நேரம் பண்ணாதீங்க, லைட்டாக சூடு பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒழுகிற குடத்தை அடைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாஸ்டிக் குடம் இந்த மாதிரி ஓட்டையாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ காஞ்சி போனதுக்கப்புறமா இதில் ஈரெல்லாம் பார்த்துக்கணும். அதனால் குடம் காஞ்சதுக்கப்புறமா இந்த விரிசலுக்கு மேலே நீங்கள் அந்த பிளாஸ்டிக் சூடு பண்ணோம்ல அந்த கத்தியை வச்சு அப்படியே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கறதுனால இந்த பிளாஸ்டிக் வந்து அந்த இடத்துல நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இதனால நம்ம தண்ணி குடம் ஒழுகவே ஒழுகாதுங்க. குடம் உடஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே போ தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி பிடிச்சாச்சு. இதில் கொஞ்சம் கூட ஒழுகவே இல்லை. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் யாரும் ட்ரை பண்ண மாட்டேங்கிறீங்க, தூக்கி போட்டுடுறாங்க எல்லோரும். அதனால் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.